சில யாரோ சிலருக்கு வந்து அவருடைய பெயர் கேட்டாலே வந்து ஒவ்வாமையாக இருக்கும் எல்லாருக்கும் எல்லாம் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு போட வேண்டிய இல்லை இதை நான் சொல்கிறேன்னா இன்றைக்கி இவங்க நான் கேட்குறேன் விஜய் அவர்கள் இன்றைக்கி அரசியலுக்கு வந்திருக்காங்க போன வாரம் விஜய் அவர்கள் கோவாவில் ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க அவர் விமான நிலையத்தில் கேட் நம்பர் சிக்ஸில் சோதனை கூடத்தில் தன்னை உட்படுத்தி கொண்டு ஒரு தனியார் விமானத்தில் போகிறாங்க அவருடைய பிரைவேட் போட்டோ எப்படி வெளியே பிரைவேட் போட்டோ எப்படி வெளியே வந்துச்சு விஜய் அவர்கள் யாரு கூட வேணாலும் போலாம் அவருடைய தனிப்பட்ட விருப்பம் விஜய் அவர்கள் கூட யாரு வேணாலும் விமானத்தில் போகலாம் அவருடைய தனிப்பட்ட விருப்பம் யார் அந்த போட்டோவை எடுத்து வெளியிட்டார் அதனால்தான் நாங்கள் நம்முடைய சிந்தியா அவர்களுக்கு விமான போக்குவரத்து அமைச்சர் அவருக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கடிதம் எழுதி இருக்கின்றோம் எழுத இருக்கின்றோம் யார் அந்த போட்டோவை எடுத்தாங்க இதே போகிறவங்க வர்றவங்க ஃபோட்டோ தான் ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் வேலையா ஸ்டேட் இன்டெலிஜென்ஸில் ஃபோட்டோ எடுத்து திமுக ஐடி விங்கி கொடுக்குறதா அவங்க வேலையா ஆனால் ஒரு மனிதருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தலையிடுவதற்கு யாரும் உரிமை இல்லை அவங்க பேசுகிறது பிஜேபிக்கு எதிராக பேசுனா கூட நான் இந்த கட்சியினுடைய மாநிலத் தலைவராக சொல்லுகின்றேன் இதுதான் நீங்கள் வந்து காட்டக்கூடிய அரசியல் நாகரிகம் இதுதான் திமுக வந்து மக்களை மதிக்கக்கூடிய விதம் யார் வேணாலும் எங்கே வேணாலும் போவாங்க தனியாக அவங்க போகிறாங்க கல்யாணத்துக்கு போகிறாங்க அதையும் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் லீக் பண்ணுவீங்க ரிலீஸ் பண்ணுவீங்க பேசஞ்சர் மேனிஃபெஸ்ட் எடுப்பீங்க தான் விமானத்துறை போக்குவரத்து அமைச்சரத்துக்கு எழுதுகிறோம் சிசிடிவி எக்ஸாமின் பண்ணுங்க யார் ஃபோட்டோ எடுத்தாங்கன்னு பிடிங்க அவங்க செல்ஃபோன்லேருந்து யாருக்கு அனுப்பிச்சாங்கன்னு எடுத்து எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளுங்க இது முதல் விஷயம் இரண்டாவது உங்களுடைய கேள்வி ஆனால் இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் அவருக்கு தெரியும் அவர் உட்காந்து அரசியலை பார்க்கணும் உன்னிப்பாக பார்க்கணும் இதனால கொஞ்சம் சினிமாவில் பிஸியாக இருந்தாங்க அதனால் பத்தாண்டு காலம் மோடி ஐயா அவனுடைய ஆட்சியை சரியாக கவனிச்சாங்களான்னு தெரியல இப்போ அரசியலுக்கு வந்திருக்காங்க அதனால் அவர்கள் கவனிக்கணும் பத்தாண்டு காலமாக அம்பேத்கர் ஐயா சொன்னபடி அரசியல் செய்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வது யார் அவங்க பின்பாயிண்ட் பண்ணட்டும் இந்த இடத்துல பிஜேபி அம்பேத்கர் ஐயா கொள்கைக்கு விரோதமாக போச்சு சொல்லட்டும் பாயிண்ட்டு சொல்லணும் பாயிண்ட்டு சொல்லணும் பத்தாண்டு காலம் பிஜேபியினுடைய ஆட்சி மோடி ஐயா ஆட்சி பதினோரு ஆண்டு காலம் பதிமூன்று ஆண்டு காலம் குஜராத்தில் மோடியையாவுனுடைய ஆட்சி ஒரு இடத்துல அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக நாங்கள் நடந்து கொண்டோம் அப்படின்னு ஒரு கட்சி வாய்க்கிலேயே உதயநிதி ட்வீட் போடுறார் அந்த ட்வீட்ல ஒரு லைன் போடலாமே இது அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிரானது அம்பேத்கர் ஐயா கொண்டு வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கு அதைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுக்கு பிறகு திரும்ப கொண்டு வர்றோம் இது எப்படி அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கும் ஏன்னா அம்பேத்கர்யா கொண்டு வந்த சட்டம் தானே ஐம்பத்தி ஒன்று ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ஐம்பத்தேழு ஒரே நாடு ஒரே தேர்தல் அறுபத்தி ரெண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் அறுபத்தேழு ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி அம்பேத்கர்யாவுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி செயல்படும் அதனால சில படித்த அரசியல்வாதிகள் கேட்டால் அஞ்சு முறை எம்பி ஏழு முறை எம்பின்னு பாராளுமன்றத்தில் பேசுறாங்க உங்களுக்கு நான் கேட்க விரும்புகிறேன் அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்தால் அது அம்பேத்கர்யாவுக்கு எதிராக எப்படி சொல்லுவீங்க அம்பேத்கர்யா சொன்னது தானே செய்கிறோம் அதனால் எல்லோருக்கும் நடிகர் விஜய் அவர்கள் உட்பட எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது எங்களிடம் குறை இருந்தால் சுட்டி காட்டுங்க பாயிண்டாக பேசணும் இது தப்பு பண்ணீங்க இந்த பில்லில் தப்பு பண்ணீங்க இந்த சட்டத்தில் தப்பு பண்ணிங்க நான் உங்கள்கிட்ட பாயிண்டாக பேசுகிறேன் அப்படி யாராவது சொன்னால் நாங்கள் நான் தவறு செய்தாலும் கூட திருத்தி கொள்கின்றோம் நான் காலையிலே சொன்னேன் அம்பேத்கர் ஐயா என் கடவுள்னு அதனால் தயவு செய்து அரசியல் கட்சிகள் பொத்தம் பொதுவாக பேசி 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 இப்படியே வண்டி ஓட்டுறதை விட எங்கே தவறு நடந்திருக்குன்னு சொல்லுங்கள் அப்புறம் பேசு